இந்த இணைவெளியிலே கொடுக்கும் உயர்ந்துள்ளம் படைத்த அண்ணா பாஸ்கர் அண்ணா அவர்கள் இங்கே அடியனுக்காக அந்த பாடிய பாடலை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம் திருவாளர் அண்ணா இன்னும் மறைந்த தெய்வமா இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயா என்ன ஓராண்டு ஆண்டு இந்த நினைவினால மிக பாருங்க. என்ன தந்தைக்காக எத்தனை என்ன அழகான விழாவை செய்திருக்காங்கன்னா, நான் மகன் தந்தை காற்றும் உதவி சொல்லுவாங்க. அதுதான் அவருடைய திருக்குமாரர் மதிப்புக்குரிய ராக்கி திருவாளர் அண்ணா ராக்கி அண்ணா அவர்கள் இங்கே அவருடைய தந்தையுடைய அந்த நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இங்கே பாடிய பாடலை பாராட்டி ரூபாய் 500 ரூபாய் அன்பளிப்பு வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த உள்ளங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். ஐயா ராமதாசுடைய ஐயாவுடைய ஆன்மா நல்ல உயர்ந்த கதி ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பெருமானை வேண்டுகிறோம். நன்றி நன்றி நன்றி.
மகனே முகுந்தா, நாட்டு எப்படி இருந்தது?
என்னப்பா நாட்டியத்திலே குறைகார முடியுமா? சிறப்பான நாட்டியம். இப்படிப்பட்ட நாட்டியத்தை நானும் தங்கையும் இருநாள் முறை பார்த்த நாளே இல்லையப்பா.
பார்த்திருக்கவே முடியாது.
சிறப்போடு இருந்தது.
ஆமா, நீ மட்டும் அதற்கு தம்பி ஆகுடா இல்லையே.
என்ன தம்பி இன்னும் வரவில்லையா? நானும் தம்பியும் அயல் நாட்டிலிருந்து படித்து விட்டு வரும் நேரத்தில் நம்முடைய நாட்டில் ஒரு கருத்த முகமுடைய கண்டேன்.
என்னது, நாட்டிலே கருத்த முகமுடி இருக்கிறானா?
ஆமா,
தளபதியாரே, நம்முடைய நாட்டிலே முகமுடி இருக்கிறான்.
மன்னா,
அவனை தேடி கண்டுபிடிக்காமல் என்னையா செய்து கொண்டிருக்க?
கட்டளை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிறேன் மன்னா.
செய்து முடிங்க.
அந்த கருத்த முடி என்ன செய்தான்
படியாகட்டும்.
என்ன செய்தான்?
தெரியுமா? நம்முடைய நாட்டில் ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்த ஒரு பெண்ணை கற்பையை கெடுக்க துடித்தான்.
அடா பாவி,
நான் அங்கே விரைந்து சென்றேன். அந்த ஏழை பெண்ணை காப்பாற்றினேன். காப்பாற்றி வரை அரண்மனைக்கு ஏற்று வந்திருக்கிறேன். நீங்கள் சம்மதம் தெரிவித்தால் உள்ளே பத்தியா?
வர சொல்லுப்பா. வாழ்க வாழ்க வாழ்க. எந்த நாடு?
இந்த என்பவர் நாட்டை சேர்ந்தவன்.
பேர் என்ன?
என்னுடைய பேர் சத்யா.
தாய் தந்தை அனாதை.
யாரும் இல்லாத அனாதை.
யாரும் இல்லாத அனாதை நான் தானே ஆதரிக்க வேண்டும் என்று காப்பாற்றி அரண்மனைக்கே அழைத்து வந்து விட்டேன். பாருங்களப்பா, அந்த பெண்ணின் பரிதாப நிலைமை. ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்து விடுங்களே.
வேலை வேலை.
அரண்மனையில் வேலை எதுவும் காலியாக இல்லை.
இதை சொல்வதற்கு நீ யார்?
இந்நாட்டின் தளபதி
தளபதியாக இருந்தாலும் பொறுப்பு முடிவு எடுக்க வேண்டிய நாட்டு கொற்றவருடைய தந்தையாவார்.
அந்த பொறுப்பும் தந்தை என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்.
புறம்பை மீறி பேசுகிறாய்.
இளவரசே,
தளபதியாரே, வேண்டாம் பீன்பாதம். நீ யார் என்பதை மறந்து விட்டாயா? நீ யார்? எங்கிருந்தோ வந்தவன். வா என்றால் வரக்கூடியவன், போய் என்றால் போகக்கூடியவன். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் என் கால் செருப்பு.
மகனே சுகுந்தா, அவர் யார், எப்பேற்பட்டவர்?
செருப்பாலாச்ச ஜென்மண்டா.
டேய், நீ பேசிய வார்த்தையெல்லாம் தவறான வார்த்தை. கேள்றா மன்னிப்பு கேள்றா.
கேட்கவே முடியாதுப்பா, முடியாது.
அப்பா, அவர்கள் முகத்தை பார்த்தாயா?
என்ன
பார்க்கவே பரிதாபமா இருக்கு.
பரிதாபம்?
ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுங்கப்பா.
அரண்மனையிலே எந்த வேலை காலி இல்லை.
என்னங்க, சொந்தம் இல்லை பந்தம் இல்லை உற்றா உறவினரே யாரும் இல்லைன்னு சொல்கிறார். பார்த்தா பருவ பெண்ணாக இருக்கிறார். தனியாக இருந்து ஆபத்து ஏற்படும்.
உண்மை.
அதனாலே இந்த அரண்மனை ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுத்துருங்க.
அரண்மனையிலே எந்த வேலை காலி இல்லை, என்னதான் வேலை தருவது?
ஏங்க ஒரு ஏரி வேலைட்ட போட்டு விட்டா ஏரி வேலை செஞ்சுட்டு போட்டோம்.
ஏய், யாரை பார்த்து என்ன சொல்ற?
ஏறி வேலை போனே போடலையா? ஆட்டோ எங்க போறது?
இல்லைன்னா முனிசிபாலிட்டி வேலை வாங்கி கொடுத்துறான்.
எந்த வேலை காலி இல்லை, என்ன வேலை? இன்று முதல் கொண்டு எனக்கு வளர்ப்பு மகளாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்பா அம்மா அப்பா அப்பா
அழ வேண்டாமா?
அப்பா, தாய் இல்லை தந்தை இல்லை சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதை.
நாங்க இருக்கிறோம்.
இந்த அனாதைக்கு அடைக்கலத்தை கொடுத்து என்னை வளர்ப்பு மகளாக ஏற்றுக்கொண்டீர்களே, எனக்கு அது போதும் தந்தை.
இனிமேல் அழவே கூடாது, ஆனந்தமா இருக்கணும்.
சந்தோஷமா இருக்கணுமா?
அப்பா, வளர் மகளாக ஏற்றுக்கொண்டீங்க.
என்னம்மா
எனக்கு அக்காவா தங்கையா?
உனக்கு அக்காமா?
அக்கா அக்கா அக்கா,
தங்கா
ரெண்டுத்தையும் ஒரு வண்டியில கூட்டலாம்டா. டேய்
ஏங்க நாளைக்கு அமுச்சு வைங்க ரெண்டு பேரையும் ஏறு ஓட்டின்னு அமுச்சு விட்டுறேன்.
எதுக்குடா? ஏய் மாடாவுடா,
ஆமா, ஏறு மாடு.
அவர் தான் சொன்னார் ஊரு.
அறிவு தான் தரேன் உனக்கு.
உங்க ஆயா கூட்டு போய் காட்டு மரத்துக்கா ஓட்டு வா.
சரி, அவங்க எதை விடுங்க, பசுவோட வந்திருப்ப.
வாக்கா.
தளபதியாரே, என்னுடைய இளைய மகன் எங்கேயோ மறைந்து விட்டான்.
மன்னா,
அவனை தேடி கண்டுபிடித்துக் கொண்டு வருவது உன் கடமை.
அப்படியாகட்டும் மன்னா.
புறப்படு.
என்னய்யா வீரத்தின் திருவுருவம், வீரத்தின் பிரதிபிம்பம், நாட்டுடைய முதுகெலும்பு, போர் படை தளபதி என்ற ஒரு மாபெரும் பட்டம். எத்தனை நாட்டு போர் படைவீரர்களும் நாட்டு மீது போர் தொடுத்து வந்தாலும் தனித்து ஒருவராக நின்று வேறு ஒரு துணையின்றி வந்தவரத்தில் வீரத்தை வெளிப்படுத்தி வெற்றி வாகை சூடி வீர நடைபோட்டு நாடே திரும்ப ஒப்பில்லாத மாமணியை உங்களை பார்த்து மாபெரும் சபையில் மன்னர் முன்னேயில் ஆன்றோர்கள் சான்றோர்கள் வீட்டிற்கும் இந்த அரச சபைதனில் கேவலம் கால் செருப்புன்னு. My God!
சும்மா தானே நிற்கிறேன் நானு.
கைவாட்டம் கைவாட்டம் கைவாட்டம்.
அயல்நாடு சென்று பட்டபடி முடித்துவிட்டு தாயகம் திரும்பியவன் நான் பார்த்து வளர்ந்தவன் மாபெரும் சபை என்று வராமல் என்னை பார்த்து செருப்பன்னு வைத்து விட்டான்.
ஆணவம். ஐயோ செருப்பு
அதானே
செருப்பின் சிறப்பு அவனுக்கு தெரியுமா?
தானே
செருப்பு 14 ஆண்டுகள் அரசாட்சி புரிய அவனுக்கு புரியுமா? செருப்பின் சிறப்பை அவனுக்கு காட்ட வேண்டும்.
அதான்.
அதானே.
ஆகியால் என்ன செய்ய தெரியுமா?
சொல்லுங்க.
இப்பொழுது அவனுக்கு போராது. இருக்கிறார் என்னுடைய தங்கை ஜெயமாலினி.
ஜெயமாலினி.
கூப்பிடுறேன்.
வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் பாடுறேன். ரம்பா ரம்பா ரம்பாரா ரம்பா முன்னு சம்பாரா ரம்பா ரம்பாரா ரம்பா முன்னு சம்பா. ஓய் ஏய்
யாருக்கும் தெரியாது அம்மாடி வளைச்சி கணக்காகவே கோழி முத்தம் கேட்கிறார். ராசாவின் பூவாச வட்டம் போடு. கோழி முத்தம் கேட்கிறார். ராசாவின் பூவாச வட்டம் போடுவார். பொன்னான புள்ளி கொண்டாட்டம் போடாது. பொன்னான நெஞ்சத்துக்கு காயம் தானாராது. கண்ணி நெஞ்சு முடிவை சொல்லம்மா.
ரம்பா ரம்பாரா ரம்பா முன்னு சம்பார் ரம்பா ரம்பாரா ரம்பா முன்னு சம்பார். ஓய்
யாருக்கும் தெரியாது நான் போட்ட
யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு.
யாருக்கும் தெரியாது நான் போட்ட நான் உன்னை காணாத நூலாக இழப்பி சிக்கல் கரம்பாத்து மலை கோத்து மலை கண்ணால கட்டி வைக்கவா, ராசாவின் கையால பொட்டு வைக்கவா, கண்ணால கட்டி வைக்கவா, ராசாவின் கையால பொட்டு வைக்கவா. பொன்மான துள்ளிக்குள்ள கொண்டாட்டம் போடாது.
சம்பாரம் சம்பாரம்.
வணக்கம். சிந்திக்க அறிவும் செயல்படுத்த உடலும் மனதில் கரமும் சிரமம் தந்தேன் என் அன்பு வணக்கம். இந்நாட்டு தளபதிக்கு தங்கையாக ஜெயமாலினி என்று பெயர் பெற்றேன். எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்தவரேன். இருந்தாலும் என் அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா, அண்ணா வர வேண்டும் வாழ்த்துங்கள்.
வாழ்க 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 வாழ்க.
என்னன்னா எப்போதும் தங்கச்சி பார்க்க வரும்போது சிரிச்ச முகத்தோடு வருவேன். இன்னைக்கு என்ன முகம் ஒரு வாட்டமா இருக்கு?
அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், துன்பப்பட்டேன், துயரப்பட்டேன்.
யாரால துன்பப்பட்டு துயரப்பட்டேன்?
யாரால் தெரியுமா? இந்த இன்ப நாட்டு இளவரசர் அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்துவிட்டு தாயகம் திரும்பினான். மாபெரும் சபை என்று வாராமல் என்னை என்னவென்று உரைத்தான் தெரியுமா? இட்டக்கால் செருப்பிற்கு சமம் என்று உரைத்து விட்டான்.
போத வாய மூடுனா வயசுல பெரியவனு கூட பார்க்க மாட்டேன், ஓங்கி ஒரு அடிச்சிருவேன்.
யார் அண்ணனியா?
ஆமா, உன்னோட வயசுல சின்ன பையன் செருப்புன்னு கேட்டிருக்கா, நாளைக்கு செருப்பால் அடிப்ப வாங்கிட்டு வருவியா?
அடி பாவி,
அதை எடுத்து ஓங்கி ஒரு அடி கொடுக்க வேண்டியதானே.
வாங்கி அறிந்திருப்பேன். எதற்காக அமைதியாக வந்திருக்கே தெரியுமா?
எதுக்காக
அதற்காக தான் என் தங்க ஜெயமாலினி நீ இருக்கின்றாயே.
நான் என்ன செய்ய முடியும்?
என்னை விட புரியவில்லை?
என்ன
அது கூட சொல்றேன்,
இவ்வளவுதானே?
இதை மட்டும் செய்து முடியும்.
உனக்கு ஒரு அவமானம் என்றால் அந்த அவமானம் என்னையும் சார்ந்தது. அண்ணா, முள்ள முள்ளால எடுக்கணும், வைரத்தை வைரத்தால எடுக்கணும்.
தங்கச்சி எடுக்க வேண்டும்.
ஒரு குடும்பத்துக்கு எடுக்கணும்னா
உறவாடி கிடைக்க வேண்டும்.
ஆவது பின்னால், அழிவது பின்னால், சாவது பின்னால், சகலமும் பின்னால்.
பெண்ணால் நினைத்தால் முடியும், விஷத்தையும் கலக்க முடியும்.
ஒரு பெண்ணை நினைத்தால் வீணை மீட்டவும் முடியும். அதே விரலால் நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. சிலந்தி வலையில சிக்கிறவன் கூட மீண்டுடுவான்.
மீண்டுடுவா
ஆனா உன் தங்கச்சி வலையில சிக்கிறவன் வா, நான் பாத்துக்கிறேன்.
எவன் மீண்டுகிறான்? புறப்படு.
நானும் ஏன் அண்ணனும் அயல்நாடு சென்று பட்ட பணி முடித்துவிட்டு தாயகம் திரும்பியுடனே நானோ வழிமாறி திசைமாறி சென்று விட்டேன். ஏன் அண்ணன் மட்டும் அரண்மனை சென்றிருப்பார் நினைக்கின்றேன். இப்போது ஆடிப்பாடிக்கொண்டு புறப்பட வேண்டும் அரண்மனை. நீ பொட்டி வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், அது கொட்டி கொட்டி இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். அத நீ தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 தின் தினத்தா
வேற சொல்லும் ஆத்தி ரொட்டி.
தினத்தா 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 தின் தினத்தா பொட்டு வைத்தே தங்க கூடம்
வாங்கடா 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 படவா ராஸ்கேல்.
எதற்காக உங்களை அழைத்தேன் தெரியுமா?
சொல்றா.
உங்களை சொல்றோம்.
ஏய் சும்மாடுறா.
சும்மா இருடா டேய்,
நீ சொல்றா. ஏய் சும்மாடுறா.
சும்மா இருடா.
டேய் சொல்றா நீ. டேய் சும்மாடுறா.
யார சொல்ற? டேய் சும்மா இருடா,
டேய் சொல்றா. டேய் சும்மாடுறா.
டேய் சும்மா இருடா.
டேய் சொல்றா.
தொடையில கொடுத்தாங்க.
சொல்லு.
சொல்லுங்க.
டேய் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஏங்க
ஏய் மத்த இதான் சொல்லிக்கிறேன், மத்த சொல்ல போட்டுனே.
மறுபடியும் போட்டுருவேன்.
சரி வேணாம் விடு.
உங்கள் இருவருக்கு ஒரு ரகசியம்.
ரகசியம்.
அதை கூட
ஏய் உன் கண்ணு குட்டி எப்படா
பூனை கண்ணாச்சு தெரியாது.
இதை மட்டும் செய்து முடிக்கலாம்.
அவதானே புறப்படு.
பெத்தவகை செய்த புண்ணியந்தான் பிள்ளைகளே வந்து சேருமையா.
பெத்தவங்க செஞ்ச புள்ளியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. என்ன பெத்தவரி இந்த பெரியவரி உத்தமரி ரொம்ப உசந்தவரி, உன்னை போல எங்காரும் இல்லை அலசி பாரி உலகத்தில, உன்னை போல எங்காரும் இல்லை அலசி பாரி உலகத்தில. அண்ணன் எங்கள் அண்ணனையா,
ஓய் ஓய்
அண்ணன் எங்கள் அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் ஊரெல்லாம் உன் பேரை அடடி தங்க கட்டி
ஓய் தினத்தா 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 தின் தினத்தா
பேர சொல்லும் பட்டி தொட்டி.
தினத்தா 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 தின் தினத்தான் பொட்டு வைத்தே தங்க கூடம்.
ஏய், இந்நாட்டு இளவரச இளையவன் எங்கோ போய் தொலைந்து போகின்றான்.
ஏங்க எந்த திசை எங்க போயிருந்தாலும் இந்த வழிதான் வந்தவன் அரண்மனைக்கு.
வழிதான் வரணும். சொன்ன ரகசியத்தை
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் நம்ம கூட வரும், போற இடம் அது பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும். சத்தியத்தை தினம் காத்தி வரும், அந்த கவிந்தனும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவில் ஐயா, அதிலே நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தோம், நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தோம்.
ஓய்
நல்ல வந்தா இவ வல்ல வந்தோம், நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தோம்.
ஓய்
நாடெல்லாம் நாடெல்லாம் எல்லாம் வந்தோம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி
ஜனத்தா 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 ஜனத்தா
ஓ பேர சொல்லு பட்டி ரொட்டி
ஜனத்தா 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 பொட்டு வைத்தான் தன்னானே நானனா
ஆடி பாடிக்கொண்டு
முடிஞ்சது பாரு கதை.
உனக்கு மட்டும் மூளை எங்கன்னு தலை வேலை செய்யுது.
இப்படிதான்.
வாயம் கொஞ்ச நேரத்துல
ஏய் நேரம் இல்ல, நேரம் இல்ல, தூக்கு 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 தூக்கு.
மரியாதை போச்சு, எல்லாமே போச்சு மன்னா.
என்ன நடந்தது?
என்ன நடந்தது நீங்களே நேரில் வந்து பாருங்க.
புறப்படு.
முறையாகுமா?
இது முறையாகுமா?
தகுமாயது முறையாகுமா?
இது எனக்கு வாழ்ந்தாய் வாதனுக்கு சாதித்தாய்.
இது எனக்கு வாதித்தாய், வாதி எனக்கு சாதித்தாய்.
இது எனக்கு வாழ்த்தாய் வாதனுக்கு சாதித்தாய். நிற்காதே எந்த முன்னே அகன்று போவாய், நிற்காதே.
முன்னே
நான் என்னப்பா தவறு செய்தேன்?
என்ன செய்தி போச்சு
ஏது தவறு செய்தேன்? எதற்காகப்பா என்னை சாட்டை கொண்டு அடிக்கிறீர்கள்?
போச்சு.
என்ன தவறு செய்தாயா?
ஒன்றுமே செய்ய
நாய் இது இருக்கிற தளபதியார் இவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய தங்கை கற்பை கெடுத்து விட்ட கொடியவனே.
அப்பா போதுமிட்டப்பா.
எடுத்துட்டானே, எடுத்துட்டான்.
தளபதி இல்லத்திற்கு நான் சென்றேனா?
மூடு வாயா.
தளபதி இல்லத்திற்கு நான் செல்லவும் கிடையாது. அவர் தங்கை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது.
போய்
நான் என்ன தவறு செய்தேன்?
நானே நேரில் பார்த்த பிறகு ஏய் என்னடா பங்கமானது? ஆவி போனது பங்கமானது.
பாவியுள்ள வாய்ப்பு.
ஏய் டீ சாப்பிட்டா டீ சாப்பிட்ட. ஏய்
போச்சு.
கடவுளே, கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், கோபித்துக் கொண்டவன் உண்மை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
தன்னை இழந்தான்,
இரக்கத்தை நினைத்தவன்
தன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதிசெயல் செய்பவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை கொள்பவன்
சதிகாரன்
உண்மையை கொள்பவன் அதிகாரம். இது
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
யாராவது டீ குடிக்காம அவனுக்கு
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி,
அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது,
அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில்
அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லா போன மனிதர்களாலே.
ஏய், போடுறா கழுத்துல விளங்க.
எதையுமே பேசக்கூடாது.